ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இயற்கை வளங்கள் என்ற தலைப்பில் இருந்து ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்கிற ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் அல்லது ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான தலைப்பு இது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் எப்போது எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டார்ஜிலிங்கில் வந்து நிறுவப்பட்டது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்குது. மேற்கு வங்காளத்தில் வந்து இருக்குது. அதே போல் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃபரிதாபாத். இந்த ஃபரிதாபாத் என்ற இடம் பார்த்திங்கன்னா ஹரியானா என்ற பிளேஸில் இருக்குது. இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் வந்து எப்போது எங்கு நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்திங்கன்னா இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் வந்து எங்கு நிறுவப்பட்டது? இது வந்து தேசிய அளவில், இதுங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அப்படின்றதுக்கு ரெண்டுத்துக்கு வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான். இந்தியாவில் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்து அதிக அளவு காற்றாலைகளை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிக காற்றாலைகளை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் முப்பந்தல் என்ற இடத்துல வந்து இருக்குது. இந்த ரெண்டு கொஷினுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அதிக காற்றாலைகளை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் முப்பந்தல் என்ற பிளேஸில் வந்து இருக்குது. இதே பார்த்திங்கன்னா முப்பந்தல் என்ற இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இருக்குது. கொஷின் எப்படி வேணாலும் கேட்கலாம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி முதன் முதலில் எங்கு எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குஜராத் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதியில் வந்து ஓஹா என்ற இடத்துல. அடுத்தது மகாராஷ்டிரா என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கடற்கரை பகுதியான ரத்னகிரி என்ற இடத்துல வந்து நிறுவியிருக்காங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. இந்த மூன்று இடத்துல வந்து முதல்ல வந்து நிறுவியிருக்கிறாங்க. ஐம்பத்தைந்து கிலோ வாட் உற்பத்தி திறனோட வந்து உயர்ந்துள்ளது, அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லி முதல் இடத்துல வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி முதன் முதலில் எங்கு எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இதில் வந்து தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த மூணுமே வந்து படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இல்லைனா ஒரே ஒரு நாலு ஆப்ஷனில் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்து நாலு வந்து தவறாக இருக்கும். இதில் வந்து சரியானது எதுன்னு கண்டுபிடிச்சி எடுத்துக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா குஜராத், அடுத்தது பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, அடுத்தது வந்து தூத்துக்குடியில் வந்து மூன்று இடத்துல வந்து நிறுவிருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியா உலக அளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் எந்த இடத்தில் வந்து உள்ளது, எத்தனாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்காவது இடத்துல வந்து இந்தியா இருக்குது. உலக அளவில் வந்து உலக அளவில் வந்து அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் வந்து இந்தியா வந்து நான்காவது நாடு நாடாக இருக்குது. இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் எந்த இடத்தை தலை